ஃபிப்டின் எடுத்துக்கோங்க <laughs> <laughs> ஏல பான் பான் दिर போடேன் பே. அம்மா நம்ம வேற பை ரிஞ்சிர போட நான் வாங்கிコナ. பான் दिर வெயிட் வெயிட். என்னரகாமினோடா? சோரா கிராமரா சும்ச்சல்ல. டேனடா. என்ன கேங்கடா. ஓகே ஓகே bro. Thanks bro. நீ ஏட ஓ간다ங்க வண்டி அப்படியே திரின் போய்ட்ட என்ன பண்ணுவ? அதெல்லாம் புயல் வேகத்துல போய்வான். பையன் வா யூடோ. வா ரிஞ்ச. எங்க என்ன நாக்குது. வா வாங்கி.